பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் விதமாகவும் நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் தலைமையில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் காவலர்கள் இருசக்கர வாகனத்தில் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் மத்தியில் தொடங்கப்பட்ட இந்த விழிப்புணர்வு பேரணியானது ஆரிய நாட்டு தெரு கடற்கரை மாதா கோவில் மீண்டும் புதிய பேருந்து நிலையம் வழியே சென்று அக்கரைப்பேட்டை ரோடு தெற்கு பொய்கை நல்லூர் நான்கு ரோடு கீழத்தெரு ஆகிய வழியில் சென்று பறவை கடை தெருவில் விழிப்புணர்வு பிரச்சாரத்துடன் முடிக்கப்பட்டது. மேலும் இந்த விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்தில் நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பொதுமக்களிடம் பேசுகையில், பெண்கள் மற்றும் குழந்தைகள் இனி யாரும் அச்சப்பட தேவையில்லை. எந்த ஒரு சிக்கலான சந்தர்ப்பங்களிலும் பெண்கள் துணிச்சலாக செயல்பட வேண்டும். பெண்களின் பாதுகாப்புக்கு உறுதுணையாக நாகை மாவட்ட காவல்துறையினர் இருக்கிறோம் எனவும் சைபர் கிரைம் குற்றங்கள் பற்றியும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். மேலும் உங்கள் ஊரில் யாரேனும் சந்தேகப்படும் நபர்கள் சுற்றித் திரிந்தால் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கலாம். சைபர் கிரைம் குற்றங்களுக்கு ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற சிறப்பு சேவை எண்ணிற்கும் தகவல் தெரிவிக்கலாம். தெரிவிக்கப்படும் தகவல் பாதுகாக்கப்படும் என nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
உங்க உங்க ஏரியா காவல் ஆய்வாளர் யாரு? சித்ரா மேரி, ஒரு லேடி தான் இருக்காங்க, ஒரு சிங்க பெண்ணே தான் இருக்காங்க. இறங்குனா அதை உடனே அவங்க அந்த குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சிட்டாங்க. ஒரு லேடி சிங்க பெண்ணே உங்க பாதுகாப்புக்கு இருக்காங்க, நீங்க கவலை இல்லாமல் இருக்கணும். பட் நீங்க நம்பர் நோட் பண்ணணும். நம்பர் வந்து உடனே தகவல் சொல்லணும். போலீஸ் வந்தாங்கன்னா அவங்க பாத்துக்கிறாங்க. போலீஸ் தகவல் இல்லைன்னா அப்புறம் என்ன, எப்படி அவங்க பண்ணுவாங்க? nagapattinam இன்னொரு நாள் ராமேஸ்வரம் இருக்கிறார், இன்னொரு நாள் புதுக்கோட்டை மகிழ்மேடு, இன்னொரு நாள் தூத்துக்குடி, இன்னொரு நாள் கேரளா. ரெண்டு நாள் ஒரு இருப்பாரு, அதுக்கப்புறம் ஓடி போயிடுவார். இந்த மாதிரியால் அவர் மொபைல் வச்சுக்க மாட்டார், அவர் மொபைல் வச்சுக்க மாட்டார். மொபைல் தான் ட்ரேஸ் பண்ணலாம், எங்க இருக்கா, அவர் ஃப்ரெண்ட் மொபைல்ல தான் பேசுவார். அவ்வளோ தடைகள் இருந்தது, அவ்வளோ தடைகள் இருந்தது. அதை தாண்டி நம்ம அவர்கள் பிடிச்சிட்டோம்.